Pudukkottai மாநகராட்சியுடன் முள்ளூர் கிராமத்தை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் தற்போது போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். முள்ளூர் விளக்கு சாலையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் தற்போது உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். தேவராஜ் பழனி, தற்போது பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அதற்கான காரணம் என்ன, அவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
உமா, மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்டதை முள்ளூர் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வர்றாங்க. அதாவது கடந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வந்து Pudukkottai நகராட்சியை வந்து மாநகராட்சியாக திமுக அரசு வந்து அறிவிக்கப்பட்டது. Pudukkottai நகராட்சி மட்டுமின்றி அதனை சுற்றியுள்ள திருக்கட்டளை, திருமல சமுத்திரம், முள்ளூர், வாகவாசல், ஒன்பது ஏ நத்தமண்ணை, ஒன்பது பி நத்தமண்ணை, கவிநாடு கிழக்கு, கவிநாடு மேற்கு, திருவேங்கவாசல், தேக்காட்டூர் ஆகிய பதினோரு ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டு உள்ளது. இந்நிலையில் வந்து பதினோரு ஊராட்சிகள் ஊராட்சிகளை மாநகராட்சியில் சேர்க்கப்படுவதால் ஊராட்சிகளுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்காது என்றும், வரி உயர்வு அதிகமாகும் என்றும், மேலும் நூறு நாள் வேலை திட்டம் பறிபோகும், அதனால் ஊராட்சிகளை மாநகராட்சியாக இணைக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி பதினோரு ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் வந்து பல்வேறு கட்ட போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வர்றாங்க. குறிப்பாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலையும் அவர்கள் வந்து புறக்கணிப்பதாக அறிவித்து பெரும்பாலான மக்கள் வந்து தங்களது வாக்கினை வந்து செலுத்தாமல் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இந்நிலையில் வந்து Pudukkottai மாவட்டம் முள்ளூர் ஊராட்சியை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து Pudukkottai தஞ்சை சாலையான முள்ளூர் விளக்கு சாலையில் வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வர்றாங்க. முள்ளூர் ஊராட்சியை வந்து முள்ளூர் ஊராட்சியாகவே இருக்க வேண்டும், மாநகராட்சியோடு இணைக்க வேண்டாம் என்று எதிர்ப்பு தெரிவித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி தேவராஜ் பழனி.